தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஐந்து நான்கு நான்கு ஒன்பது இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று. Sun Proof the construction chemical. புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
சுபவி அவர்கள் இந்த பாலியல் விஷயத்தில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காரா இல்லையா?
சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொன்னாக்கா அவர் ஒரு சுபவி அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன சொல்றாருன்னா, வப்பாட்டியா இருக்கிறது அந்த பெண்ணுடைய உரிமைன்னு சொல்றாரு அவரு. எழுதுனதை வச்சு தான் அதுலேருந்து தான் அவங்களும் கோட் பண்றாங்க.
ஓகே, periyar சொன்னதை வச்சு தான் பெண்களை வந்து பிரெயின் வாஷே பண்றாங்க.
சரிங்களா? அப்படி கோ அது பெரியாருடைய கோட்ஸ் எடுத்து தான் கொண்டு வந்து இங்க பப்ளிஷ் பண்ணி periyar இப்படி சொல்றாருன்னு சொல்லி அந்த குழுவுக்குள்ள போடுறாங்க.
அது சீமான் சொன்னா மட்டும் கோவம் வந்துடுது.
ஆமா,
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். லூலு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு இருந்துச்சு. அது அந்த குழு மூலியமாக பல பெண்களை வந்து பாலியல் ரீதியாக சுரண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அந்த லூலு குழுவுக்கு எதிராக, அந்த லூலு அப்படின்ற ஒரு பெண்மணிக்கு எதிராகவும் சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்க ஒரு பெண்மணி தான் நம்ம கூட இணைந்திருக்காங்க இன்னைக்கு நேர்காணலுக்கு. அவங்களோட நிறைய விஷயம் குறித்து நம்ம உரையாட போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நேற்று நேர்காணலில் ஒரு இன்டர்வியூவில் வந்து திரு சுபவி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரான்ஸ் தமிழச்சியை வந்து என்னால் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னால் சில பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்படின்னா என்னால் பாதிக்கப்பட்டாங்களே பெண்ணு, அந்த பெண்கள் வந்து வெளியே வந்து சொல்லட்டும், இது மாதிரி சுபவியால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அவங்க பேச மாட்டுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. நீங்கள் இந்த விஷயம் குறித்து தொடர்ச்சியாக சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
ஆ, இது சுபவி அவர்களுடைய அந்த காணொளி வந்து நானும் பார்த்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, பாதிக்கப்பட்ட பெண், அவரால் பாதிக்கப்பட்ட பெண் வந்து அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்கட்டும், வச்சா நான் பதில் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது இவர் வந்து பாதிக்கப்பட்ட பல பெண்களுக்காக குரல் கொடுத்துட்டு தான் இருக்கார் அவர். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு இஷ்யூ எடுக்க போனால் நித்யானந்தா இஷ்யூவை பற்றி இவர் நிறைய பேசியிருக்காரு. அதில் வந்து ரஞ்சிதா வந்து அப்போ இவர்கிட்ட சொன்னாங்களா, நான் பாதிக்கப்பட்டேன் நித்யானந்தாவாலன்னு ஏதாவது பெண்கள் வந்து இவர்கிட்ட முறையிட்டாங்களா? அப்படி இல்லை. இது வந்து இவர் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ அந்த குழுவால் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து நிறைய பெரியாரிஸ்டுகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற இஷ்யூ தான் தமிழச்சி கூட அந்த சர்ச்சையை எடுத்த காரணமே என்னன்னா, பெரியாரிஸ்டுகள்னு சொல்லக்கூடிய ஒரு சிலர் அந்த லூலு குழுவில் லூலுக்கு பின்னணியில் இருந்து அவங்கள இயக்கி அவங்களால பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் இஷ்யூவே.
இப்போ சுபவீ அவர்கள் இந்த பாலியல் விஷயத்துல வந்து சம்மந்தப்பட்டிருக்காரா இல்லையா?
சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொன்னாக்கா அவர் ஒரு பெரியாரிஸ்ட்டு.
ஆ.
இப்போ வந்து சீமானை எதிர்த்து போராடுறாங்க. இப்போ அதுக்கு அவரும் தான் ஆதரவு தெரிவிக்கிறாரு.
ஆமா.
சீமான் வந்து பெரியாரை குறித்து அவதூறா பேசுறாரு அப்படின்றது அவரும் அந்த சீமானுக்கு எதிராக தான் இருக்காரு.
ம்.
இங்கேயும் இந்த குழுவிலையும் வந்து periyar வந்து மோனோகாமியை ஆதரிக்கலை, periyar வந்து ஆண்கள் பல வப்பாட்டிகளை வச்சுக்கிட்டா பெண்களும் பல ஆண்களை வச்சுக்கலாம், அட் அ டைம் பல ஆண்களை காதலிக்கலாம் இப்படின்லாம் periyar சொல்லியிருக்காருன்னு சொல்லி தான் இந்த குழுவில் வந்து ப்ரமோட் பண்ணாங்க. அதை அந்த காணொளிகள்லாம் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த விஷயங்களெல்லாம் வந்து அந்த periyar இப்படி சொன்னாருன்றதெல்லாம் வந்து லூலு குழு பின்னணியில இருந்து இயக்கியது சில பெரியாரியலாளர்கள். அவங்க மேலே தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க பிரான்ஸ் தமிழச்சியும்.
சரிங்க.
அப்போ ஒரு பெரியாரிஸ்டா பெரியாரை பற்றி அவதூறு பரப்புற சீமான் மேலே போராடுற சுபவீ பெரியாரை பற்றி அவதூறா இந்த மாதிரி பல பெண்களை பாலியல் பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிற ஒரு குழு மேலே அவர் ஆதரவு தெரிவிச்சாரா? இல்லையே. இன்னி வரைக்கும் அதுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லையே, இந்த குழுவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லையே.
எதிர்ப்பு தெரிவிக்கல. இப்போ சுபவியால யாராவது பெண்கள் பாதிக்கப்பட்டாங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அந்த பெண்கள் யாராவது வெளியே வந்து சுபவீ என்ன இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாரு அவர்.
இது ஆக்சுவலி பார்க்க போனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து சுபவியால் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து பேசணும், அப்போ தான் நான் வந்து அதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா?
ஆமா.
அப்படி சுபவீ அதாவது தமிழச்சி இந்த சர்ச்சையை எடுத்திருக்கும் போது அதாவது இந்த மாதிரி முற்போக்கு முற்போக்குவாதிகள் வந்து அரசியலை நோக்கி பெண்கள் வரும்போது சில periyar அமைப்புகளில் வரும்போது அவங்களால பாலியல் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுறாங்க, சுரண்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சுபவீ அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன சொல்றாருன்னா, வப்பாட்டியா இருக்கிறது அந்த பெண்ணுடைய உரிமைன்னு சொல்றார் அவர். அப்படி இருக்கும்போது அந்த பெண்கள் வந்து எப்படி அதை அந்த மாதிரியான போலியான ஒரு இதுதானே அந்த பெண்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அரசியலற்று ஒரு அரசியல் ப பயிலணும் கற்கணுன்றதுக்காக இவங்க அமைப்புகளை நோக்கி வரும்போது அந்த பெண்ணுக்கு இவங்க புகட்டுற விஷயம் என்ன? அதாவது வப்பாட்டியா இருக்கிறது என்னுடைய உரிமைன்ற மாதிரி அந்த பெண்கள் வரும்போது அவங்க அதில் ஆதாயம் அடையிற பெண்கள் தான் வந்து அதை வெளியில சொல்லாமல் இருப்பாங்க. இப்போ அந்த இப்போ அந் அந்த மாதிரி பெண்கள் வந்து அந்த ஒரு பெரியாரிய தலைவர்களோ அல்ல பெரு பெரிய பொறுப்புகளில் இருக்கிறவங்க கிட்டேருந்தோ ஆதாயம் அடையும் போது அதை வெளியில சொல்ல போறது இல்லை அவங்க.
இப்போ சுபவியால் அவங்க ஆதாயம் அடைகிறதுனால அந்த பெண்கள் வெளியே வர மாட்டாங்கன்றீங்களா?
ஆமா, ஆனா அது அது அந்த பிரான்ஸ் தமிழச்சியே கேட்குற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்களை வந்து பாலியலா சுரண்டுற நீங்க ஒரு பெரியாரியவாதி தானே, நீங்க ஒரு பெரியாரிஸ்ட், அப்ப நீங்க எப்படி அந்த மாதிரி வர பெண்களை வந்து நீங்க சுரண்டுறீங்கன்றது தான் கேள்வி. அவங்க வந்து புகார் அளிச்சாதான் நான் வந்து பதில் சொல்லுவேன்னா அது எந்த மாதிரியான விஷயம்? அப்ப நீங்க அதிகார பலத்தை வச்சு உங்க அதிகாரத்தை எதிர்த்து எந்த பெண்ணாவது வந்து புகார் கொடுக்க முடியுமா? அல்லது உங்களை வந்து அவ்வளோ தைரியமா வந்து எந்த பெண்களாவது வெளியில சொல்லிட முடியுமா? இப்போ லூலு குழுவால பாதிக்கப்பட்ட பெண்களே வெளியில சொல்ல முடியலையே, அப்ப என்ன செய்றீங்க? அப்ப வந்து அந்த periyar பெரியாரியா
இப்போ நீங்களாம் சொல்லிட்டு தானே இருக்கீங்க. இப்போ நீங்கள் பிரான்ஸ் தமிழச்சி இன்னும் சிலர்லாம் சொல்லிட்டு தானே இருக்காங்க. இப்போ என்ன பெருசாக ஆயிடுச்சு அவங்களுக்குலாம்? ஒன்றும் ஆகல இல்லையா? இப்போது என்ன த்ரெட்டன்லாம் பெருசாக அவங்க எதுவும் கொடுத்த மாதிரியும் தெரியல.
இல்ல இல்ல கண்டிப்பா த்ரெட்டன் பண்றாங்க. த்ரெட்டன் இல்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா கேரக்டர் அசாசின் தான் பண்றாங்க. அதாவது இந்த மாதிரி புகார் கொடுக்க வந்த பெண்கள், அதாவது பிகினிங்லேருந்தே நீங்க பார்க்கலாம், சின்மயி விஷயத்துலேருந்தே சுபவி என்ன மாதிரியான ஒரு ட்வீட் பண்ணாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு பெண் பாலியல் ரீதியா ஒரு புகார் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதாவும், அந்த இன்ஸ்பெக்டர் வந்து எப்போ நடந்துச்சுன்னு கேட்கும்போது பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னும் போது அதை ஒரு நக்கலா வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அதுக்கு வந்து பல பெண்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து அப்புறம் அந்த ட்வீட்டை அவர் நீக்கிறாரு. அப்போது அந்த மாதிரி கேரக்டர் அசசின் தான் சுபவியே பண்ணுறாரு. இப்போ ஒரு பெரியாரிஸ்டாக இருந்துக்கிட்டு ஒரு பெண் வந்து பாலியலாக பாதிக்கப்பட்டேன்னு சொல்லும்போது அந்த பெண் வந்து கவிஞர் வைரமுத்து மேலே மட்டும் புகார் வைக்கலை, பல பேர் மேலே அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய அந்த சாதியில் இருக்கக்கூடிய நபர்கள் மேலேயும் அவங்க புகார் வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு பெண் வந்து துணிச்சலாக இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து வெளியில் சொல்லுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? எப்படி சொல்லுவாங்க அந்த மாதிரி?
வெளியே சொல்ல வந்தால் அந்த பெண்களுடைய குணத்தையே வந்து சிறுமைப்படுத்துவாங்க.
ஆமாம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னையே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு பாலியல் பாதிப்புக்குள்ளாயிட்டேன்னு சொல்லி கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிருக்கேன், கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு.
ம்.
இந்த மாதிரி நேரத்தில் புதிய குரல் அமைப்பில் இருக்கக்கூடியவங்க, சுபவியுடைய அமைப்போட தொடர்பு இருக்கக்கூடிய மனிதி அமைப்பை சேர்ந்த புதிய குரல்ன்றது தோழர் ஓவியா அவங்களுடைய அமைப்பு, பெரியாரி அமைப்பு.
இது யார்? புதிய குரல், புதிய குரல் அமைப்புனா யார்? ஓகே, ஜீவசகாப்தம் இருக்காங்களே அவங்களுடைய அம்மா.
ஆமாம், ஜீவசகாப்தனுடைய அம்மா தான் அவங்க.
ஓகே.
அப்போ அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய வசுமதி வசந்தின்றவங்க அவங்க வந்து சுபவி அமைப்போடையும் தொடர்பில் இருக்கிறவங்க.
ம்.
அந்த பெண்ணை வச்சு எப்படி பேச வைக்கிறாங்கன்னு சொன்னால், ஆணை ரேப் செய்த அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி, என்னுடைய சாதி பேரை சொல்லி பெண்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டாங்கன்னா அதில் எங்கெங்க சாதியை கொண்டு வந்து இவங்க நுழைக்கிறாங்க?
சட்ட போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பெண்ணை பார்த்து ஆணை ரேப் செய்தாய் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அதனால எங்களுடைய குடும்பம்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கும்? அப்போ எங்களுடைய கேரக்டர் அசாசின் பண்ணி இப்படி வந்து அவதூறு பண்ணி பெண்களை வெளியில் வந்து சொல்லவே முடியாதபடிக்கு பண்ணுறாங்க. ஆக்சுவலி ஓவியாலாம் பேசுறது என்னன்னா, ஒரு பெண் வந்து
இதை ஓவியா அவர்கள் தான் பண்றாங்களா, இல்ல ஓவியா அவர்களுடைய தூண்டுதல் அடிப்படையில் வேற யாராவது பண்றாங்களா? எப்படி பாக்குறீங்க இதை?
இல்லை அது அப்படி பண்ணுறத ஓவியா வந்து புகார் கொடுத்தோம் ஓவியா கிட்ட. அதாவது உங்கள் அமைப்பை சேர்ந்த ஒரு பெண் ஒரு பெண் வந்து இந்த மாதிரி வந்து மாப்பா மணியமுதன் சொல்லிட்டு டிவிகால இருந்தவர், இப்போ அவர் தனியாக ஒரு அமைப்பு துவங்கிட்டாரு அப்படின்னு கேள்விப்படுறோம்.
ஒருத்தவங்க இப்படி பண்றாங்க, திராவிடர் விடுதலை கழகத்துல இருந்தார் அவரு.
ஆமாம், இப்போ வந்து அவ அவரும் அந்த வசுமதி வசந்தின்றவங்களும் ஒரு டிவிகால மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியாக இருக்கக்கூடிய மாப்பா மணியதன் மணியமுதன் அப்படின்ற நபரும், அது மாதிரி வசுமதி வசந்தின்ற புதிய குரலில் இருக்கிற நபரும் சேர்ந்துக்கிட்டு அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னா, பிரான்ஸ் தமிழச்சியை பார்த்து கிழவி, சைக்கோ சைக்கோ தமிழச்சின்னு சொல்கிறது, அப்புறம் என்னை பார்த்து பாப்பாத்தி அப்படின்னு சாதி பெயரை சொல்கிறது, அதுக்கப்புறம் ஆணை ரேப் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரியாரிஸ்டாக அப்போ வந்து அவர் வேடிக்கை பார்ப்பாரா அப்படின்றது தான் எங்கள் கேள்வி.
சரி. ம். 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 ம்.
அவர் எவ்வளோ ஒரு ரொம்ப வேதனையாக இருக்குது அவர் பேசுகிறத பார்த்தா. அதாவது என் மேலே நான் பாலியல் குற்றம் பண்ணாதான் ஒரு பெண் வந்து புகார் வச்சாதான் நான் அதுக்கு பொறுப்பேற்க முடியுன்ற மாதிரி இந்த அளவுக்கா வந்து பொறுப்பை தட்டி கழிப்பார் அவர். ஒரு பெரிய தலைவர் அவர்.
இல்ல, பொதுவாகவே வந்து வெளியே பார்க்குறாங்கன்னா வச்சுங்களேன், ஒரு பெரியாரிஸ்ட்னா எப்படி வெளியே மக்கள் பார்க்குறாங்க, ஒரு இளைய சமுதாயம், ஒரு காலேஜ் படிக்கிற பசங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, பெரியாரிஸ்டுகள் அப்படின்னாலே வந்து அவங்க பெண்களுக்கு எதிர் பெண்களுக்கு ஆதரவான கருத்துக்கள் தான் பேசுவாங்க, பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க தான் வந்து நிற்பாங்க அப்படின்லாம் வந்து பொதுவாக ஒரு மனநிலை இருக்கு இல்லையா, ஒரு புத்தி இருக்குல்ல. ஆனால் நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா அந்த புத்திக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சொல்றீங்களே, பெரியாரிஸ்டுகள் மொத்தமாக பெண்ணி பெண்ணியத்துக்கு எதிராக இருக்க மாதிரி சொல்றீங்க நீங்க.
அப்படித்தானே நடந்திருக்கு.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, சில பெரியாரிஸ்டுகள் வந்து periyar கருத்துக்களை வைத்து அவர் இப்படி சொன்னார் அப்படி சொன்னார், அவர் திருமணத்தை ஆதரிக்கலை, அது அது மாதிரி அவர் வந்து periyar எழுதுனதை வச்சு தான் அதுலேருந்து தான் அவங்களும் கோட் பண்ணுறாங்க.
அது உண்மைதானே, திருமணத்துக்கு ஆதரிக்கல தானே அவரு? ஓகே, periyar சொன்னதை வச்சு தான் பெண்களை வந்து பிரெயின் வாஷே பண்றாங்க.
சரிங்களா? அப்படி கோ அது பெரியாருடைய கோ கோட்ஸ் எடுத்து தான் கொண்டு வந்து இங்கே பப்ளிஷ் பண்ணி periyar இப்படி சொல்கிறாருன்னு சொல்லி அந்த குழுவுக்குள்ளே போடுறாங்க.
அது சீமான் சொன்னா மட்டும் கோவம் வந்துடுது.
ஆமாம், அதுதான்.
சரி,
அப்போ எ எங்களுடைய கேள்வி என்னன்னா, periyar பேரை அவதூறு, அவ periyar பேரை வந்து இழுக்கு விளைவிக்கிறவங்களே இந்த மாதிரி நபர்கள் தானே. அப்போ உங்களுக்குள்ளேயே இருக்கிற பெரியாரிஸ்டுகள் இந்த மாதிரி பெரியாரை வச்சு, அதுவும் பெண்களை தவறாக உபயோகப்படுத்தி பெண்களை சுரண்டி அவங்கள வந்து பணம் கேட்டு மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி இதெல்லாம் பண்ணும்போது வந்து என் மேலே பாலியல் குற்றச்சாட்டு இருந்தால் மட்டும்தான் நான் பேசுவேன்றது எவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு ரொம்ப வேதனையாக இருக்குது. அப்போ வந்து பெண்களுடைய நிலைமை என்ன? இவங்கெல்லாம் பெரியாரிஸ்டுகளாக பெண்களை வந்து எப்படி இவங்க வந்து பெண்ணுரிமைக்காக போராடுவாங்கன்றதே வந்து பயமாக இருக்குது. இத்தனைக்கும் நான்லாம் வந்து அரசியலற்ற பெண், அரசியல் தெரியாது. ஆனால் ஒரு காமன் சென்ஸை வச்சு ஒரு நபர் இப்படி பேசுகிறத பார்க்கும் பொழுதே எங்களுக்கு வந்து அந்த மாதிரி ரொம்ப வேதனையாக தான் இருக்குது.
தொடர்ச்சியாக இந்த லூலு குழுவுக்கு எதிராகவும் லூலு அப்படின்ற அந்த பெண்மணிக்கு எதிராகவும் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது?
இப்போ வந்து சட்ட போராட்டம் ஒரு கேஸில் வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வந்து கேஸ் போயிட்டுருக்கு. இன்னும் கேஸ் பெண்டிங்கில் இருக்குங்க.
இப்போ லூலுன்ற வந்து ஆஜராகிறாங்களா எப்படி?
லூலுன்றவங்க லூலுன்றவங்க வந்து அவங்கள வந்து அவங்க மேலே லுக் அவுட் நோட்டீஸ் இருந்து ஏர்போர்ட்லேயே பிடிச்சி கடந்த ஒரு வருடமாக அவங்களுடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டு அவங்க வந்து கேஸ்க்கு ஒத்துழைக்கிறேன்ற பேரில் தான் அவங்கள வந்து அந்த கண்டிஷனல் பெயில் தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ எங்கே இருக்காங்க? சென்னையில் தான் இருக்காங்க.
இப்போ சென்னையில் தான் இருந்துகிட்ருக்காங்க.
ஓகே.
ஆனால் அவங்க வந்து அப்படி வெளியே வந் வந்தவங்க அவங்கள வந்து ஒரு போலீஸ் வந்து இன்னும் விசாரிக்கவே இல்லை. அதாவது மற்ற அக்யூஸ்டுகளெல்லாம் வந்து மற்ற அக்யூஸ்டுகளும் சரி, பாதிக்கப்பட்ட பெண்களுடைய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்லாம் வாங்கி அதுலேருந்து வந்து ஃபோரன்சிக் லேப்லேருந்து ஆதாரங்களெல்லாம் எடுத்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனால் முக்கிய குற்றவாளியான லூலுவுடைய செல்ஃபோன்கள் இன்னும் போலீஸ் சீஸ் பண்ணவே இல்லை. அதுலேருந்து எந்த ஆதாரங்களும் எடுக்கலை. இந்த தருணத்தில் அவங்க பார்த்திங்கன்னா அவங்களுடைய முகநூல் கணக்குகளெல்லாம் முடக்கிட்டு அவங்க வந்து நாங்கள் இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து ரேஸ் பண்ணுறோம், போராட்டம் பண்ணுறவங்க, ஏன் போலீஸ் வந்து லூலுவை விசாரிக்காமலேயே லூலு தரப்பு ஆதாரங்களை திரட்டாமலேயே ஒரு இன்கம்ப்ளீட் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணியிருக்கீங்களே அப்படின்ற கேள்வியை எழுப்பும் பொழுது அடுத்த கட்டமாக தன் மீது இந்த மாதிரியான சட்ட நடவடிக்கை வரும்ன்ற காரணத்தினால அவங்க அவங்களுடைய அத்தனை சோஷியல் மீடியா கணக்குகளையும் முடக்கி வச்சுருக்காங்க. இதுதான் இப்போது இருக்கிற சுச்சுவேஷன். அப்படி மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நான் வந்து தெரிவிக்க விரும்புகிறேன். என்னென்னா, இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி வந்து பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டதுக்கு வந்து அது ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணுற மாதிரி அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில் வந்தது வந்து பெரிய இஷ்யூ ஆகி கமிஷனரே வந்து அதை சொல்கிறாரு, அந்த மாதிரி வெளியிடுறது வந்து சட்ட ரீதியாக குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா லூலு வந்து என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டு, அதாவது சார்ஜ் ஷீட்டுன்றது ஒரு கோர்ட் டாக்குமெண்ட், அது வந்து பப்ளிக் டாக்குமெண்ட் கிடையாது. போலீஸ் வந்து அக்யூஸ்டு என்னென்ன குற்றங்கள் செய்திருக்காங்கன்னு சொல்லி கோர்ட்டுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு ஆவணம். அந்த ஆவணம் வந்து அவங்க தரப்பு வக்கீல்கள் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க டிஃபென்ஸ் ஆர்குமெண்ட் பண்ணுறதுக்காக அது கொடுக்கப்படும். அந்த ஆவணத்தை வாங்கி அவங்க சோஷியல் மீடியாவில் போடுறாங்க. அப்போ அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் அந்த வழக்கினுடைய சாட்சிகளுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கும்? இப்போ இவ்வளோ பேசுகிறாரே சுபவிலாம், எங்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு கொடுக்குறாங்க? அப்போ இதே விஷயம்தான் நாங்கள் திருப்பி திரும்பி இதே தான் கேட்குறோம். இத்தனை பெண்களுக்காக இத்தனை விஷயங்களுக்காக குரல் கொடுக்குற நீங்கள் சில ஒரு சில பெரியாரிஸ்டுகளால் periyar பெயரை வச்சு பெண்களை பாலியல் ரீதியாக பாதிப்புக்கு உள்ளாக்குன இந்த விஷயத்தை நாங்கள் கோர்ட் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கும் தொடரப்பட்டிருக்கு. அந்த வழக்கில் வந்து நேஷ்னல் கமிஷன் ஃபார் விமென் அவங்க வந்து அவங்களுடைய வக்கீல் வந்து அங்கே அந்த கேஸ்க்கு வந்து அவங்க ஆஜராகிறாங்க அவங்க தரப்பில். ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமும் ஒரு சட்ட நடவடிக்கை இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமும் இது என்ன பாதிப்புனோ, இதனால் பெண்கள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்ன நடந்துச்சுனோ கூட அவங்க இது வரைக்கும் வெளிப்படையாக சுபவியும் பேசலை. அந்த மாதிரி இந்த இஷ்யூ வந்து அருள்மொழி கிட்ட கொண்டு போயிருக்காங்க. அந்த குழுவில் இருக்கக்கூடிய லூலு லூலுவுடைய மாடரேட்டராக இருந்த ஒரு பெண், அதாவது எங்கள் குழு தவறான குழு இல்லை, அவங்களுக்கு டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக போய் அருள்மொழி கிட்ட சொல்லியிருக்காங்க. அருள்மொழி கிட்ட அவங்க பேசுறதுக்கு முன்னாலேயே இந்த இஷ்யூ வந்து ஃபேஸ்புக்கில் சோஷியல் மீடியாலெல்லாம் பெருசாக வெளியில் வந்துருச்சு. சர்ச்சை வெளியில் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிய வருது, எல்லா விஷயமும் periyar பேரை வச்சு தான் இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சதுக்கப்புறமும் அந்த அவங்கள நாடி வந்த அந்த பெண்கிட்ட நீங்கள் ஏன் இப்படி செஞ்சீங்க, ஏன் periyar பேரை வச்சு பெரியாருக்கு இப்படி இழுக்கு விளைவிச்சிங்கன்ற கேள்வியும் அவங்க கேட்கல. அவங்க இது வரைக்கும் அதை பற்றி வெளியிலையும் பேசலை. யாருமே யாராக இருந்தாலும் இதை கள்ள மௌனத்திலேயே ஏன் இருக்காங்க அப்படின்றது தான் எங்களுடைய கேள்வியாக இருக்குது.
ரொம்ப நன்றி.
நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.